பூஜை பாத்திரங்களை சூப்பராக வந்து ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தங்கம் போல் எப்படி ஜொலிக்க வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் கை வலிக்காமல் ஈஸியாக எப்படி நம்ம தேய்ச்சி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு லெமனில் ஆஃப் லெமன் கட் பண்ணி எடுத்துருக்கேன். அது மேலே கொஞ்சம் சால்ட்டும் மஞ்சள் தூளும் கோல்கேட் பேஸ்ட்டும் சேர்த்துட்டு அந்த லெமனை யூஸ் பண்ணி லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்திங்கன்னா போதுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்கள் அத்தனையும் பளிச்சுன்னு தங்கம் மாதிரி மின்னுங்க. பூஜை பாத்திரங்கள் தேய்க்கிறதுக்காக வெளியே தனித்தனியாக பொருட்கள் வாங்கி காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லையுமே மஞ்சள் தூள், உப்பு, எல்லார் வீட்லையுமே பேஸ்ட்டும் இருக்குங்க. ஸோ இந்த மூணு பொருட்களையும் லெமனையும் கூட ஆட் பண்ணி தேய்ச்சி எடுத்தீங்கன்னாவே போதுங்க. ரிசல்ட் வந்து சூப்பராக வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நான் தேய்க்கும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜஸ்ட் நீங்கள் தேய்க்க ஆரம்பிச்சதுமே பளிச்சுன்னு வந்து ரிசல்ட் கிடைச்சிரும். இப்போ நம்ம இதுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த லிக்விடையே வந்து நான் கையில் எடுத்து பாட்டம்லையும் போட்டு அப்படியே தேய்ச்சி எடுத்துக்கிறேங்க. தனியாக எக்ஸ்ட்ரா எதுவும் எடுக்கல. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு பூஜை பாத்திரங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பொருட்களை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு பிளேட் தான் எடுத்திருந்தேன். ஸோ அந்த ஒரு பிளேட்க்கு நான் எடுத்திருந்த பொருள் கரெக்டாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிற தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரிசல்ட் வந்து பளிச்சுன்னு கிடைக்குங்க. பாருங்க, நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு பிரைட்டாக தக தகன்னு இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பொருட்களும் தங்கம் போல ஜொலிக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க.